வணக்கம். நாம நினைச்சதை அடையறதுல ஏன் அடிக்கடி தடுமாறுறோம்?
அந்த தடைகளை தாண்டி எப்படி போறது?
ஆமா, இன்னைக்கு நீங்க கொடுத்த ஜே ஷெட்டி இன்டர்வியூல ராப் டயல் சொன்ன சில முக்கியமான விஷயங்களை நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி.
பயம், நாம யாருங்கிற நம்ம அடையாளம், அப்புறம் உண்மையான உந்துதல் பத்தி அவர் பேசுறாரு.
ஓகே.
இதுல இருந்து உங்க இலக்குகளை அடையவும் மன அமைதிக்குமான சில ஐடியாஸை எடுக்கிறது தான் சொல்லப்போனா நம்ம நோக்கம்.
கண்டிப்பா. முதல்ல இந்த பயம், அப்புறம் தன்னம்பிக்கை இல்லாம போறது மாதிரியான விஷயங்கள் நம்மளை எப்படி நிறுத்துதுன்னு பார்க்கலாம்.
சரி.
அப்புறம் அதை எப்படி ஒரு ஒரு கருவியா மாத்தி நம்ம முன்னேற்றத்துக்கு பயன்படுத்தலாம்னு யோசிக்கலாம். இது உங்களுக்கு ஒரு தெளிவான பாதையை காட்ட உதவும்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். ராப் டயல் சொல்ற ஒரு விஷயம், அறிவுசார் பயங்கள், அதாவது நிராகரிப்பு பயம், தோத்துடுவோமோங்கிற பயம், ஏன் ஜெயிச்சுட்டா என்ன பண்றதுங்கிற பயம் கூட இருக்குன்னு சொல்றாரு.
இன்ட்ரெஸ்டிங்.
இது நிஜமான ஆபத்து இல்லைனாலும் அவர் சொல்ற மாதிரி கனவுல சிங்கம் துரத்துனா எப்படி உடம்பெல்லாம் வேர்த்து நெஞ்சு படபடன்னு அடிக்குமோ, அதே மாதிரி பாதிப்பை நம்ம மனசுலயும் உடம்புலயும் இது ஏற்படுத்துறதுங்கிறது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குல்ல.
ஆமா ஆமா, நிச்சயமா அது ஒரு முக்கியமான கருத்து. இந்த பயங்கள் நம்ம மனசோட கற்பனைகள் தான். ராப் சொல்ற மாதிரி ஒரு பூச்சாண்டி மாதிரி.
பூச்சாண்டி மாதிரி. சரி.
இதை எதிர்த்து சண்டை போடுறதை விட நம்ம கவனத்தை செய்ய வேண்டிய செயல் மேல திருப்பணும்னு அவர் வலியுறுத்துறாரு.
செயல்ல கவனம்.
ஆமா. இதோட நம்மளோட அடையாளம், நம்ம ஐடென்டிட்டி நம்மள எப்படி கட்டுப்படுத்துதுங்கிறதையும் ஜிம் கேரி உதாரணம் மூலமா அழகா சொல்றாரு.
ஓ, ஜிம் கேரி.
ஆமா, மேன் ஆன் the Moon படத்துல ஆண்டி காஃப்மேனாவே மாறி நடிச்சதுக்கு அப்புறம் நிஜமான ஜிம் கேரி யாருன்னு அவருக்கே ஒரு குழப்பம் வந்துருச்சு.
அப்படியா?
அப்போதான் புரிஞ்சுக்கிட்டாரு ஜிம் கேரிங்கிறதும் ஒரு நடிப்புன்னு.
ஆமா, ஒரு பாத்திரம் தான் உணர்ந்தாரு.
கரெக்ட். நீங்க உங்களை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அந்த அடையாளம் உங்க இலக்குகளை தடுக்கிற மாதிரி இருக்கா? அது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
சரி, இந்த மாதிரி மனத்தடைகள் நாமளே நமக்கு போட்டுக்கிட்ட அடையாளங்கள் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இதை தாண்டி எப்படி செயல்படுறது? அதுக்கு ராப் சொல்ற முக்கியமான விஷயம் நம்மளோட ஏன், நம்ம வை பத்தி.
ஆமா, அந்த ஏன் ரொம்ப முக்கியம்.
தள்ளி போடுறதுக்கு, அதாவது ப்ரொக்ராஸ்டினேஷனுக்கு முக்கிய காரணமே நம்ம ஏன் சரியா வலுவா இல்லைங்கிறதானா.
சரிதான்.
மோட்டிவேஷன் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போகும் இல்லையா? ஆனா உந்து சக்தி, டிரைவ் அப்படி இல்ல. அது ஆழமான ஏனிலிருந்து வரணும்.
ஆமா, அந்த ஏன் மேல அவர் வைக்கிற அழுத்தம் ரொம்ப முக்கியம் பாருங்க. அவர் தர்ற அந்த $1 மில்லியன் உதாரணம்.
ஆமா ஆமா,
இலக்கு மாறல, நேரம் மாறல, ஆனா ஏன் மாறுனதும் எல்லாரும் 100% முடியும்னு சொல்றாங்க.
ஆச்சரியம்தான்.
அந்த ஏன் அந்த ஏன் போதுமான அளவுக்கு ஆழமா இருந்தா எப்படி செய்யணுங்கிறது தானா வழி பிறக்கும்னு ராப் நம்புறார்.
புரியுது.
இதுக்கு அவர் 7 levels of why, 7 அடுக்கு ஏன் அப்படின்னு ஒரு பயிற்சி பத்தியும் சொல்றாரு. ஒரு விஷயத்தோட ஆணி வேர் காரணத்தை கண்டுபிடிக்க இது உதவும்.
அவர் சொந்த அனுபவத்தையே சொல்றாரு. நல்ல சம்பளத்தோட இருந்த வேலையை விட்டுட்டு பாட்காஸ்டிங், கோச்சிங்னு புதுசா ஆரம்பிச்சது.
ஆமா, அந்த அனுபவத்தை பகிரும்போது புதுசா செய்ய போறதுல இருந்த பயத்தை விட இருக்கிற இடத்துலயே தேங்கிடுவோமோங்கிற பயம் அதிகமா இருந்ததுன்னு சொல்றாரு. இது ஒரு நல்ல பாயிண்ட்.
ஓ, தேங்கிடுவோமோங்கிற பயம்.
ஆமா, நாம எப்பவுமே மோசமானதையே கற்பனை பண்றோம். அதுக்கு பதிலா நாம அடைய நினைக்கிற வெற்றிய அதை இப்பவே உணர்ந்து பார்த்தா அந்த பயத்தை கையாளலான்னு அவர் சொல்றாரு.
பாசிட்டிவா யோசிக்கிறது.
அதேதான். உங்க செயல்களுக்கு பின்னால இருக்கிற உண்மையான ஆழமான ஏன் என்னன்னு உங்களை நீங்களே கேட்டுக்க வேண்டிய நேரம் இதுன்னு தோணுது.
அடுத்ததா ராப் டயல் வந்து பணம், வெற்றி மாதிரி வெளியிலிருந்து வர்ற அங்கீகாரம் மட்டுமே நிஜமான சந்தோஷத்தை தராதுன்னு உணர்ந்ததை பத்தி பேசுறாரு.
இது நிறைய பேர் உணர்றது.
ஒரு பெரிய நிதி இலக்கு அடைஞ்ச பிறகும் அவருக்கு பெருசா எந்த மாற்றமும் தெரியலையாம். அப்போதான் வெளியில தேடின விஷயங்கள் எல்லாம் உள்ளுக்குள்ளதான் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டதா சொல்றாரு.
சரி சரி.
இதுக்காக மௌனத்துல அதிக நேரம் செலவழிக்கிறதோட முக்கியத்துவத்தையும் சொல்றாரு.
அது ரொம்ப ஆழமான விஷயம். அவர் தன்னோட அப்பாவுக்கு இருந்த குடிப்பழக்கத்தையும் தனக்கு இருந்த அந்த வேலை வெறி, வொர்க்கஹாலிசம், அதையும் ஒப்பிடுறாரு.
ஓ, அப்படியா?
ஆமா, ரெண்டுமே வலிய தவிர்க்கிற வழிகள் தான்னு சொல்றது. கவனிக்க வேண்டியது நம்ம எண்ணங்களை கவனிக்கணும், ஆனா அதோட நம்மள அடையாளப்படுத்திக்க கூடாதுன்னு சொல்றாரு.
எப்படி?
தியானத்துல ரோட்ல போற வண்டிகளை வேடிக்கை பாக்குற மாதிரி நம்ம எண்ணங்கள் வர்றதையும் போறதையும் கவனிக்கலாமே தவிர எந்த வண்டிலையும் ஏறி போக வேண்டான்னு சொல்ற ஒப்புமை நல்லா இருக்கு.
ஓ, ஒரு பார்வையாளரா இருக்கிறது.
ஆமா, நம்ம கிட்ட நல்லது கெட்டதுன்னு நாம நினைக்கிற எல்லா பக்கங்களையும் ஏத்துக்கிட்டு அன்பு செலுத்தணுங்கிறாரு. வாழ்க்கைய ஒரே நேரத்துல ரொம்ப முக்கியமானதாவும் அதே சமயம் ஒரு பொருட்டே இல்லாததாவும் இருக்கிற இந்த முரண்பாட்டை ஏத்துக்கிட்டா மன அழுத்தம் குறைஞ்சு கிரியேட்டிவிட்டி அதிகமாகும்னு அவர் கருத்து.
இது கொஞ்சம் சிக்கலா இருக்கே, ஆனா புரிஞ்சுக்க முயற்சி பண்றேன்.
ஆமா, இந்த உள் சமநிலை வெளியில இருக்கிற சவால்களை சந்திக்க உங்களுக்கு எப்படி உதவும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா உதவும். ஆக நம்மள தடுக்கிற பயங்களையும் நாமளே உருவாக்கிக்கிட்ட அடையாளங்களையும் முதல்ல புரிஞ்சுக்கிறது. அப்புறம் நம்ம செயல்களுக்கு பின்னால இருக்கிற ஆழமான ஏனை கண்டுபிடிக்கிறது.
முக்கியமா அது.
வெளியில என்ன நடந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு அமைதியையும் சமநிலையையும் கண்டுபிடிக்கிறது. இதெல்லாம் நாம நம்ம இலக்குகளை அடையவும் ஒரு நிறைவான வாழ்க்கை வாழவும் உதவும்னு நல்லா தெரியுது.
கடைசியா ராப்டைல் பகிர்ந்துகிட்ட இன்னொரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் அடிக்கடி தனக்குத்தானே சொல்லிக்கிற ஒரு மந்திர மாதிரி, நான் உன்னை நினைச்சு பெருமைப்படுறேன், I am proud of you அப்படிங்கிறது தானாம்.
ஓ, Self appreciation.
ஆமா, வெளியில தேடுற அன்பையும் அங்கீகாரத்தையும் முதல்ல நமக்கு நாமளே கொடுத்துக்கணும்னு அவர் தாமதமா கத்துக்கிட்டதா சொல்றாரு.
ரொம்ப முக்கியமான பாடம்.
இத வச்சு உங்களுக்கான ஒரு கேள்வி. நீங்க தினமும் உங்களுக்குள்ள எந்த ஒரு எண்ணத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டா நீங்க தேடுற அந்த அமைதியையோ இல்ல உந்து சக்தியையோ உங்க உள் மனசுல உருவாக்க ஆரம்பிக்க முடியும்? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.